ரசப்பொடி தான் வந்து அரைச்சி வச்சிருக்கேன். ரசப்பொடி இல்லைன்னா வீட்டில் ஒன்றுமே முடியாதுங்க. எங்கள் வீட்டில் சின்ன பிள்ளைக்கு வந்து ரசம்னா ரொம்ப பிடிக்கும், பெரிய பிள்ளைக்கு ரசம்னா பிடிக்காது. நயன்தாரா குட்டிக்கு சொல்லவே தேவையில்லை. ஆனால் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே கொஞ்சமாக கடைசியாக ரசம் ஊற்றி சாப்பிட்டா ஒரு திருப்தி இருக்குங்க. ரொம்ப நாளாவதா இந்த மாதிரி ரசப்பொடி செஞ்சு இன்னைக்கு எப்படியாவது செஞ்சு கொடுத்தணும்னு நினச்சி நான் வந்து ரசப்பொடிக்காக வந்து பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து மாடியில் காய போட்டு வைக்கிறேன். ஆனால் எங்கள் நயன்தாரா குட்டி இவ்வளவு அழகா அதை வந்து பாதுகாத்து எனக்கு வந்து எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கா தெரியுமா? என்னென்ன பொருள் எவ்வளவுக்கு நான் வாங்கியிருக்கேன்றதை இப்ப சொல்றேன் வாங்க. துவரம்பருப்பு ஒரு கிலோங்க, நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து சிம்மிலே இருக்கணும். ரொம்ப வேகமா வச்சோம்னா சீக்கிரமா கருகிடும், ஆனா முருகல் வராது. அத மாதிரி வந்து கடகடன்னு அந்த ஒரு பருப்பு எடுத்து வாயில போட்டோம்னா சத்தம் கேட்காது, கடுக்கு முடுக்குன்னு. கடகட கடுக்கு முடுக்கு எல்லாம் ஒண்ணுதான். எங்க நயன்தாரா குட்டி சொல்ற, அம்மா ரசம்லாம் இனிமே வைக்காதீங்கம்மான்னு சொன்னாங்க. இனி உனக்கு ரசமும் சாம்பார் தான் அப்படின்னு சொல்லிருக்கேங்க. அத மாதிரி ஒரு கிலோ துவரம்பருப்புக்கு நல்லா கேட்டுக்கோங்க, ரெண்டு கிலோ தனியா, அதாவது வந்து நல்லா பழைய கொத்தமல்லி எடுத்து நல்லா அந்த துவரம்பருப்பு நல்லா வறுத்து எடுத்த பிறகு அது கூடவே தனியா கொத்தமல்லியை சேர்த்து நல்லா அடுப்பு சிம்மிலேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த ரசப்பொடி வந்து கடையில விற்கிற மாதிரி கிடையாதுங்க. வீட்டுல எப்படி நம்ம வீட்டுக்காக நல்லா பார்த்து பார்த்து எப்படி அரைப்போமோ அதை மாதிரி அரைச்சிருக்கேன். அது மாதிரி ரொம்ப முக்கியமா வந்து கால் கிலோ வந்து குண்டு மிளகாய் எடுத்திருக்கேன். என்னடா இதுல வரல காம்பு எடுக்கவே இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இருந்தாலும் காம்பு எடுக்க நேரம் இல்லை, பிறகு எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் சீக்கிரமா கால் கிலோ குண்டு மிளகாவை அது கூட சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டே இருக்கேன். நம்ம பிறகு வந்து இந்த காம்பெல்லாம் அப்படியே எடுத்து எட்ட போட்டுடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டேன். ஏன் எதுக்குன்னா நம்ம வந்து துவரம் பருப்பும் தனியா அதாவது கொத்தமல்லி நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டே இருக்கும் போது குண்டு மிளகாய் சீக்கிரமா போட்டு நல்லா வறுக்கணும். இன்னும் நல்லா முக்கியமான விஷயம் என்னன்னா, நல்லா இருபது ரூபாய்க்கு கருவேப்பிலை வாங்கிக்கோங்க. கொஞ்சமா போடுவாங்க, நம்ம அப்படி போட தேவையில்லை. எவ்வளவுக்கு எவ்வளவு கருவேப்பிலை நம்ம அதிகமா சேர்க்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு வந்து ரசப்பொடி சூப்பரா இருக்கும். நான் இன்னைக்கு இருபது ரூபாய்க்கு நல்லா கூடுதலான கருவேப்பிலைங்க, செம்மையா இருந்தது. அதை அப்படியே வாங்கி நல்லா கழுவி அதையுமே வந்து நான் காய போட்டு தான் வந்து இப்ப இந்த தனியா கூட வறுத்தெடுக்கிறேன். அதாவது துவரம்பருப்பு, கொத்தமல்லி, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நல்லா வறுத்தெடுத்து முடிச்சிட்டோங்க. இப்போ முந்நூறு கிராம் வந்து மிளகு நல்லா அப்படியே பட படன்னு வெடிக்கும்ல, அந்த அளவுக்கு வந்து நல்லா வறுத்து எடுக்கணுங்க.
முந்நூறு கிராம் போடலாம், இல்லைன்னா கால் கிலோ போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் கூடுதலாக தான் போட்டிருக்கேன் இன்னைக்கு. நல்லா வறுக்கலாம். நல்லா வெடிக்கிற சத்தம் கேட்கும். அதன் பிறகுதான் வந்து சீரகம் சேர்க்கணுங்க. சீரகம் நம்ம முந்நூறுக்கு இரநூறு கிராம் சேர்த்துக்கலாம். மிளகை விட சீரகம் கம்மியா சேர்த்துப்போம். எல்லாத்தையுமே அப்படியே கொட்டிக்கலாம். நல்லா வறுத்து எடுக்கலாம். நயன்தாரா குட்டி சொல்ற, அம்மா என்னம்மா நீங்க ரசம் சாம்பார் அப்படி சொல்றீங்க அப்படின்னா, கொஞ்சம் பொறுமையா இரு, அவசரப்படாத அப்படின்னு சொல்லி நான் அவளை அசம் அடக்கிட்டு இந்த ரசப்பொடியை நான் எப்படியாவது அரைச்சி எடுத்து இன்னைக்கு ரசம் வச்சு பசங்களுக்கு, அதாவது என் சின்ன பிள்ளைக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி நான் இன்னைக்கு ரசம் செஞ்சு கொடுத்தா அடடடட வீடு அவ்வளவு மன மனன்னு சூப்பரா வாசனையோட இருந்துச்சுங்க. ரசம் வாசனை சொல்றேங்க, சூப்பரா இருந்தது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. எல்லாத்தையுமே வறுத்து அப்படியே கொட்டி வச்சுக்கலாம். இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா பூண்டு. பூண்டு விற்கிற விலையில ரசத்துக்கு பூண்டு போட தேவையில்லை. இருந்தாலும் நான் வந்து பூண்டு முக்கால் கிலோ போட்டிருக்கேங்க. முக்கால் கிலோவை கொஞ்சம் கொஞ்சமா வறுத்து நான் அந்த ரச பவுடருக்கு எவ்வளவு வறுத்து வச்சிருக்கனோ அது கூட கலந்து நான் அரைக்க போறேங்க. ஏன் எதுக்கு சொல்றேன்னா, நம்ம பூண்டு விற்கிற விலையில எப்பவுமே பூண்டு தட்டி போட தேவையில்லை ரச பவுடர் கூட. அதாவது நம்ம அரைச்சி கொடுக்கிற பவுடரோ நம்ம வீட்டுல உள்ள பசங்களுக்கோ, அதாவது நம்ம திடீர்னு நம்ம வெளியே போயிடுறோம், நம்ம பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ரசம் வச்சு சாப்பிடணும். அப்ப பூண்டு பல்லு இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, அப்ப ரச பவுடரை போட்டு புளியை கரைச்சி ஊத்தி வச்சா அவ்வளவு அருமையா இருக்கும். அதுக்காக தான் நான் பூண்டு பல்லு சேர்த்திருக்கேங்க. ஆனா யாருமே பூண்டு பல்லு சேர்க்க மாட்டாங்க. நான் எப்படியோ ஓரளவுக்கு முக்கால் கிலோ சேர்த்துட்டேன். அத மாதிரி இருநூறு கிராம் பெருங்காய கட்டி சின்ன சின்னதா கட் பண்ணி போட்டு எண்ணெயில நல்லா வறுத்தெடுப்போம். எண்ணெயில வறுத்தா மட்டும்தான் இந்த பெருங்காய கட்டி நல்லா அப்படியே வறுந்து வரும். அப்படி இல்லைன்னா வறுக்கவே வறுக்காதுங்க, அப்படியே அந்த மிக்சியில புடிச்சுக்கும். அதனால நல்லா வறுக்கணும், எண்ணெய் தாராளமா ஊத்தி. இப்போ எல்லாத்தையும் வறுத்து எடுத்த பொருள் அனைத்தையும் மிக்சி ஜார்ல எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து போட்டு அப்படியே நம்ம மிக்சியில அரைச்சி ஒரு பாக்ஸ்ல எடுத்து கொட்டி வச்சுக்கலாமா? எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து போட்டுப்போம். எல்லாத்தையும் அரைச்ச பிறகு கொஞ்சமா பெருங்காய கட்டியும் அது கூட சேர்த்துக்கலாம். பெருங்காய கட்டி கடகடன்னு சத்தம் கேட்கும், அதனால கொஞ்சம் கொஞ்சமா அது அதில் சேர்த்து தான் அரைக்கணும். கடைசியா இருக்கிற மிச்சம் மீதி அனைத்தையுமே எடுத்து கொட்டிக்கலாம். மிக்சி ஜார்ல எல்லாத்தையுமே கொட்டிப்போம், பொறுமையா கொட்டிப்போம்.
அவ்வளோதாங்க. கடைசியாக பூண்டுலாம் இருக்குது. நான் இப்போ வந்து வறுத்து எடுத்த மிளகாய், துவரம்பருப்பு இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சி எடுத்த பிறகு கடைசியாக இருக்கிற பூண்டு, பெருங்காயக்கட்டி இது எல்லாத்தையுமே அரைச்சி ஒன்றா எல்லாத்தையும் நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கணுங்க.
கொத்தமல்லி,
நல்லா கலக்கணும். அப்புறம் ஒருத்தருக்கு கொடுக்கும் போது மிளகு மட்டும் தனியா, சீரகம் மட்டும் தனியா, ஒருத்தவங்களுக்கு பெருங்காயம் மட்டும் தனியா போயிடக்கூடாது இல்லையா? அதனால நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கணும். நல்லா கலக்கி எடுத்தா ரசப்பொடி ரெடி. இட்லி பொடி, அதாவது பொட்டுக்கடலையில இட்லி பொடி எப்படி வந்து அரைச்சி ரெண்டு இட்லி சாப்பிட்டா நாலு இட்லி இறங்குங்க. அந்த அளவுக்கு வந்து இதோடைய ருசி சூப்பராக இருக்கும். அதுக்கு நம்ம என்னென்ன பொருள் எடுத்திருக்கோம்னா, இன்னைக்கு வந்து மூணு கிலோ பொட்டுக்கடலை எடுத்திருக்கோம். கால் கிலோவுக்கு கொஞ்சம் கூடுதலாக குண்டு மிளகாய் எடுத்திருக்கோம். அதாவது காஞ்ச குண்டு மிளகாய் எடுத்திருக்கோம். மிளகு இரநூத்தம்பது கிராம். அதே மாதிரி பூண்டு நல்லா ஒரு அரை கிலோ எடுத்துக்கலாங்க. ஜீரகம் ஒரு நூற்றி ஐம்பது, பெருங்காயம் ஒரு இரநூறு. இதுதான் இன்னைக்கு. இப்போ நல்லா வானல் சூடான உடனே பொட்டுக்கடலையை ஒரு ஒரு கிலோவா நல்லா பொறுமையாக அப்படியே பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நயன்தாரா குட்டி என்ன கேட்குறேன்னா, அம்மா என்ன காலையிலேயே இட்லி பொடி செய்கிறீங்க, அப்போ சாப்பாட்டு வேலை எதுவும் கிடையாதா அப்படின்னு கேட்குறாங்க. நான் சொன்னேன், உனக்கு வந்து மதியத்துக்கு செஞ்சு தரேன், இது காலையிலேயே வந்து இந்த வேலையை முடிச்சிடணும். ஏன்னா அந்த மிளகாலாம் வறுக்கும் போது பயங்கர கஷ்டமா இருக்குங்க. அதனால காலையிலேயே இந்த வேலையை முடிச்சிடணும். இப்போ ஒரு தடவை வந்து அந்த பொட்டுக்கடலையை வறுத்து கொட்டி, இன்னொரு தடவை ஒரு கிலோ பொட்டுக்கடலையும் நல்லா வறுத்து கொட்டியாச்சு. மீதி இருக்க ஒரு கிலோ பொட்டுக்கடலையும் இப்போ நல்லா வறுக்க போறோம் பாருங்க. நல்லா சூடான பிறகுதான் வந்து பொட்டுக்கடலை போட்டு வறுக்கணும். அதை மாதிரி ரொம்ப வேகமாக அடுப்பு எரியக்கூடாது, ரொம்ப சீராக எரியணும். நல்லா கை எடுக்காம அப்படியே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை நல்லா எல்லாத்தையுமே வறுத்து எடுத்தாச்சு. அதை மாதிரி மிளகை நல்லா வறுத்துக்கலாம். நல்லா கை எடுக்காம மிளகு நல்லா பட்டு பட்டுன்னு வெடிக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து வறுத்து எடுத்துப்போம். மிளகு வாசனை வரும், அது வரைக்குமே வறுக்கலாம். மிளகு நல்லா வறுத்து எடுத்த பிறகு நம்ம அந்த மிளகு கூடவே வந்து சீரகத்தையும் நம்ம வந்து வறுத்து எடுத்துப்போம். தனித்தனியாக வறுக்க வேணாம். சீரகம் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும் இல்லையா, நம்ம அதனால மிளகு வறுத்த பிறகு சீரகத்தை வறுத்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டோம் பாருங்க, நல்லா வாசனை அடிக்கும். அதன் பிறகுதான் நம்ம சீரகத்தை போடணும். இப்போ சீரகத்தை அப்படியே போட்டுடலாம் பாருங்க. நல்லா அப்படியே ரெண்டுமே சேர்த்து வறுத்துக்கலாம்.
நல்லா அடுப்பு சீராக வச்சிருவோம். ரொம்ப வேகமாக வைக்கக்கூடாது, முன்னாடி சொன்ன மாதிரி. நல்லா ரெண்டுமே அழகாக வறுத்து எடுக்கலாம். சீரகமும் அப்படியே பட்டு பட்டுன்னு வெடிக்கும், அந்த அளவுக்கு நம்ம வறுப்போம். நல்ல வாசனையாக இருக்குதுங்க மிளகும் ஜீரகமும் வறுக்கும் போது. எல்லாத்தையுமே வறுத்தாச்சு. பொட்டுக்கடலை கூட தூக்கி கொட்டிக்கலாம். இப்போ சூடு ஆறின பிறகு தான் அரைக்கணும். நல்லா கொட்டியாச்சு பாருங்க. அதே மாதிரி இப்போ வந்து நல்லா கால் கிலோ அரை கிலோ அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். இதையும் அப்படியே வெறும் வானல்லே நல்லா வறுத்து எடுக்கணும். நல்லா செகப்பாகிற வரைக்கும் வறுக்கணுங்க. இப்போ அது கூடவே குண்டு மிளகாவை சேர்த்துப்போம். பூண்டு வந்து பாதி நல்லா வறுத்த பிறகு தான் மிளகாய் சேர்க்கணும். தனியாக மிளகாவை வறுத்தோம்னா நமக்கு நெடி எடுத்துக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் பூண்டு கூடவே இந்த மிளகாவையும் நம்ம வறுத்து எடுத்துப்போம். முன்னாடி சொன்ன மாதிரி அடுப்பு சீராக தான் இருக்கணுங்க, வேகமாக இருக்கவே கூடாது. கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும், இருந்தாலும் நம்ம சீராக தான் அடுப்பு வச்சு நல்லா வறுத்து எடுக்கணும். நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டோம் பாருங்க. மிளகா பூண்டு ரெண்டும் நல்லா அழகாக வந்து வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை, மிளகு, சீரகம், குண்டு மிளகாய், பூண்டு இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தாச்சு. நல்லா இருக்குல்ல, பார்க்கவே அழகாக இருக்குல்ல. இப்போ பெருங்காய கட்டி இருக்கு, அந்த பெருங்காய கட்டியை வறுத்து எடுக்கணும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அந்த பெருங்காயத்தை அப்படியே வறுத்து எடுப்போம். நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணாலும் அப்படியே ஒட்டிக்குது, அதனால பெருசாகவே இந்த வாட்டி போட்டாச்சு. நல்லா வறுத்து எடுத்துட்டேன். இப்போ பொட்டுக்கடலை கூட இந்த பெருங்காயத்தை சேர்த்துருவோம். இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா வறுத்து எடுப்போம். வறுத்து எடுத்தாச்சு. பொட்டுக்கடலை கூட போட்டுருவோம். கடுக்கு முடுக்குன்னு சத்தம் கேட்கும் மிக்சி ஜாரில். அது அப்புறமா ஆறின பிறகு சின்ன சின்னதாக உடச்சி தான் போடணும். கொஞ்ச நேரம் ஆகட்டும். நல்லா ஆறின பிறகு வந்து நம்ம இந்த தூளை அரைக்கணும். சுட சுட இட்லிக்கு சூப்பராக இருக்கும். சின்ன பிள்ளைங்க வந்து எண்ணெய் ஊற்றி கூட சாப்பிடலாம். பெரியவங்க வந்து சும்மாவே சாப்பிடலாம். எண்ணெய் ஊற்றணுன்ற வேலை கிடையாது பெரியவங்களுக்கு. சின்ன பிள்ளைங்க எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையுமே எடுத்து போட்டு இப்போ அரைப்போம்.
கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், நம்ம பொறுமையாக தான் அரைக்கணும். பெருங்காய கட்டியை சின்ன சின்னதாக கட் பண்ணி போடணும், அப்படியே உடச்சி போடணும். நயன்தாரா சொல்கிறாம்மா, சீக்கிரமாம்மா மதியம் வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவன் என்னை கூப்பிட்டுட்டே இருக்கா. முடிஞ்சிருச்சுடி அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ வந்து எல்லாமே அரைச்சாச்சு. முக்கியமாக வந்து நான் கல் உப்பு போட்டிருக்கேன். எல்லாமே பொட்டுக்கடலை முழுசாக அரைச்சி எடுத்தாச்சு. கல் உப்பு போட்டிருக்கேன் நல்லா. அதாவது கல் உப்பு தான் அந்த பொட்டுக்கடலை தூளுக்கே ருசி அதிகமாக இருக்கும். நான் கல் உப்பு போட்டதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். முடிஞ்சிருச்சு, எல்லாமே அரைச்சாச்சு. உப்புலாம் திட்டமாக இருக்குது, காரமும் அருமையாக இருக்குது. இவ்வளோதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையிலேயே பொட்டுக்கடலை இட்லி பொடி ரெடி பண்ணியாச்சு. இட்லி ஊற்றி நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம். அது மாதிரி நயன்தாரா குட்டி வந்து சீக்கிரம் சீக்கிரம் பறந்து கட்டிகிட்டு இருக்கிறா. அவளும் இப்போ வந்து பசி எடுத்துருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் எல்லாருமே சாப்பிட போகிறோம். நீங்கள் காலையிலேயே இந்த மாதிரி இட்லி பொடி அரைச்சி நீங்கள் வந்து இட்லிக்கு தொட்டுட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோதாங்க இன்னைக்கு வீடியோ. நாளைக்கு பார்ப்போம். உடம்பு சரியில்லை, அதனால் என்னென்னா கஷாயங்க. என்னென்ன போட்டிருக்கேன்னா வெத்தலை, துளசி, கற்பூரவல்லி இலை இருக்குல்ல அது, மிளகு, சீரகம், பூண்டு, இதுதான். கொஞ்சமாக மஞ்சத்தூள். இதெல்லாம் நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் வெது வெதுன்னு குடிச்சிடணும். அதுக்காக முதல்ல நான் அடுப்பில் வந்து இதை அப்படியே நல்லா வேக போட்டுட்டேன். அது மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, கொடுவா மீன் தலை குழம்பு தான். தலை மட்டும் ஒரு இடத்துல கிடைச்சிது, அதனால அந்த குழம்பு தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், பச்சை மிளகாய் நல்லா அப்படியே கீறி போட்டிருக்கேன். அந்த மாதிரி குண்டு குண்டு கத்திரிக்காய் சூப்பராக இருக்கும். புளிச்சக்காய் போட்டு குழம்பு வச்சுருக்கேன். கடைசியாக புளிச்சக்காய் போட்டுக்கலாம். இப்போ நயன்தாரா குட்டிக்கு ரொம்ப பெரிய வேட்டை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து தலை மீன்னா ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதில் இருக்க முள்ளுலாம் சூப்பராக சாப்பிடுவாங்க இவங்க. அப்படி தானடி தங்கம், சாப்பிடுவீங்க தானே? அழகாக சாப்பிடுவாங்க. இன்னைக்கு அதுதாங்க எங்கள் வீட்டில் நல்லா இருந்துச்சு. அது மாதிரி முட்டை ஆம்லேட் போட்டு கீரை, முருங்கைக்கீரை பொரிச்சு கொடுத்துருக்குறேன். நயன்தாரா குட்டி வெளியில வந்து இப்போ வேடிக்கை பார்க்கறதுக்கு உட்காந்தாச்சு. நான் எப்போ சமைப்பேன், எப்போ இவங்க வெளியே வந்து உட்காரலாம் அப்படின்னு நினச்சிட்டே இருப்பாங்க. அது மாதிரி இப்போ வந்து வெளியில வந்து நல்லா வேடிக்கை பார்க்கறதுக்கு உட்காந்துருக்கிறா. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. கத்திரிக்காய்லாம் நல்லா அப்படியே வெந்துடுச்சு. இப்போ தலையை நல்லா அப்படியே கழுவி எடுத்துட்டு வந்திருக்கேன். செதில்லாம் நிறைய இருக்கும், அதெல்லாம் நல்லா அப்படியே கத்தி வச்சு கீறி அதை எடுத்துடணும். செதில் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ தலை, கொடுவா மீன் தலை தான் இன்னைக்கு குழம்புங்க. கொடுவா மீன் தலைன்னு சொல்லி கொடுத்தாங்க, நானும் இதை வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த குழம்பு தான் செஞ்சுருக்கேன். நான் ரொம்ப ஈஸியாகவே செஞ்சுட்டேன். தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றவே இல்லை. ஏன்னா ரொம்ப எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாததுனால ஈஸியாக வேலையை முடிச்சாச்சு.
இப்போ புளிச்சக்காவை ரெண்டாக கட் பண்ண மாதிரி போடணும். புகை அடிக்குது பாருங்க குழம்புல, ஊதி விட்டாதான் நல்லா எரியும். இது வந்து முருங்கைக்கட்டை நல்லா எரியுதுங்க, காஞ்சி போன முருங்கைக்கட்டை, அதனால கொஞ்சம் புகை வரும். ஊதுனா நல்லா கரெக்டாயிடும். நல்லா எரியுது பாருங்க. ஏண்டி தங்கம் என்ன வேணும்? இப்போ வேணுமா உனக்கு மீன் தலை? இப்போ வேணுமா உனக்கு? அடி பின்னிடுவேன் சொல்லிட்டேன். போ உள்ள போ. எப்படி உட்காந்துருக்கா பாருங்க. மீன் தலை இப்பவே அவங்களுக்கு சோறு போட்டு பிசைஞ்சு கொடுத்துடணும். ரொம்ப சரியானவ எங்க குட்டி பொண்ணு. நல்லா அடுப்பு தலக்க தகன்னு எரியுது பாருங்க. குழம்பு வந்து நல்லா சுண்டிடுச்சு, புளிச்சக்காய் நல்லா வெந்துடுச்சு, கத்திரிக்காயும் வெந்துடுச்சு, மீன் தலையும் வெந்துடுச்சு. இறக்கிட வேண்டியதான். ரொம்ப ஈஸியாக வச்சாச்சு குழம்பு. இந்த குழம்பு வந்து சுட சுட சோறில் அப்படியே ஊற்றி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். குழம்பு நல்லா சுண்டின உடனே நம்ம வந்து உள்ளே தூக்கிட்டு போயிடலாம். இப்போ குழம்பு நல்லா சுண்டிடுச்சு பாருங்க. நல்லா இருக்குல்ல பார்க்கவே? ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலுமே சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நாங்கள் எப்பயாவது இதை மாதிரி தான் வந்து வேணும்னா சாப்பிடுவோம். இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா வெங்காயம் பொன்னிறமாக அப்படியே எடுத்து வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம் பாருங்க. வெங்காயத்தை சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன். ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டோம்னா சூப்பராக இருக்கும் முருங்கைக்கீரைக்கு. அது மாதிரி ரெண்டு காஞ்ச மிளகாய், குண்டு மிளகாய் போட்டிருக்கேன். இப்போ கழுவி வச்ச முருங்கைக்கீரையை அப்படியே எடுத்து வச்சிருவோம். தண்ணிலாம் ஊற்றவே கூடாது. எல்லாத்தையுமே அப்படியே எடுத்து போட்டு நல்லா நாலு வதக்கு கை எடுக்காம வதக்கி விடுவோம். இல்லைன்னா கருகிடும். கருகுனா முருங்கைக்கீரை நல்லாவே இருக்காதுங்க. கருகாத அப்படியே நல்லா அப்படியே பெரட்டி எடுக்கணும். நல்லா பெரட்டிக்கலாம் பாருங்க. முருங்கைக்கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது இல்லையா? அதனால நான் இன்னைக்கு வந்து முருங்கைக்கீரை தான் செஞ்சு கொடுத்துருக்கேன். எப்பவுமே வந்து தேங்காய் திருவி போடுவோம். இன்னைக்கு தேங்காய் திருவி போடலை, அப்படியே வந்து முருங்கைக்கீரையை சாப்பிட்டாச்சு. ஆனால் நல்லா இருந்துச்சு. சில கீரை வந்து கசக்கும், சில கீரை கசக்காது. இன்னைக்கு இந்த கீரை வந்து அந்த அளவுக்கு வந்து கசக்கலை, அதனால இன்னைக்கு நல்லா இருந்துச்சு. நயன்தாரா குட்டி நினைக்கிற கீரை வந்து அவளுக்கு வந்து கொடுத்துட போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு பார்த்துக்கிட்டே படுத்திருக்கிறாவ. நான் சொன்னேன், உனக்கு இல்லடி கீரை, வீட்டில் உள்ளவங்கடி, உனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். அப்படியான்ற மாதிரி அவ என்னை பார்த்துக்கிட்டே இருப்பா. அவளுக்கு வந்து இன்னைக்கு நல்ல சோறு என்னன்னா கொடுவா தலையோடைய முள்ளெல்லாம் அழகா சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க சூப்பரா.
இன்னைக்கு மதியத்துக்கு எங்கள் வீட்டில் மீன் குழம்பு கீரை பெரட்டி சாப்பிட்டாச்சுங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த நாள் என்ன சமைக்கிறதுன்றதை இன்றைக்கே யோசித்து வச்சுக்கணும். ஆனால் வீட்டில் ஒன்றுமே இல்லை. பார்ப்போம் என்ன சமைக்கிறோன்றத. அப்படி இல்லைன்னா இட்லி பொடி தான் அரைக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அதாவது கடலைப்பருப்பு இட்லி பொடி, கடலைப்பருப்பு துவரம் பருப்புலாம் வச்சு அரைப்போம் இல்லையா, அந்த பொடி அரைக்கலான்னு இருக்கேன். பார்க்கலாம் எப்படி நேரம் எப்படி கிடைக்குதுன்றது தெரியல. உடம்பு சரியில்லை. ஆள் ஆளுக்கு ஒரு டம்ளர் கஷாயத்தை குடிச்சிட வேண்டியதான். எப்போவுமே முருங்கைக்கீரையை வந்து நம்ம தண்ணி ஊற்றிலாம் வந்து பெரட்டவே கூடாது. தண்ணி இல்லாமல் தான் பெரட்டணும். அது மாதிரி உப்பு அதிகமாக போடக்கூடாது. எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. சோறு சுட சுட நல்லா வடித்து வச்சாச்சு. குழம்பு சூப்பராக இருக்குது. கீரை பெரட்டினதும் அருமையாக இருந்துச்சு. நல்லா கசப்பில்லாத கீரை. இருந்தாலும் முட்டை ஆம்லேட் வேணும்னு சொன்னதுனால இப்போ கடைசியாக வந்து முட்டை ஆம்லேட் போட்டு கொடுக்க போகிறேங்க. இவ்வளோதான் இன்னைக்கு மதியத்துக்கு. எல்லாருமே சாப்பிடுங்க. நாங்களும் சாப்பிட போகிறோம். நயன்தாரா குட்டிக்கும் பசி எடுத்துருச்சு. நயன்தாரா குட்டி என்ன நினச்சிட்டு இருக்கான்னா முட்டை கொடுப்போன்னு நினச்சிட்டு இருக்கா. அவளுக்கு முட்டையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவளுக்கு வெறும் மீன் தலை. அந்த தலையில ரெண்டு எடுத்து வச்சு அவளுக்கு சோறு கூட பிசைஞ்சு கொடுத்துட வேண்டியதாங்க. இவ்வளவுதான். நம்ம அடுத்த நாள் என்ன சமைச்சு சாப்பிட்றோன்றத பார்க்கலாம். நீங்க எல்லாருமே சாப்பிடுங்க. மீன் குழம்புக்கு முட்டை ஆம்லேட் செம்மையா இருந்தது. அது மாதிரி தலை மீனும் சூப்பரா இருந்தது.